இப்போ தூத்துக்குடி பகுதி முழுக்க வந்தோம். நான் நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட உதவி கேட்டிருந்தாங்க. நிறைய பகுதிகள்லேருந்து எங்களுக்கு வந்து தனிப்பட்டதாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்படி கவர் பண்ணி இங்கே உள்ளே வந்தோம். நிறைய இடங்கள்ல தண்ணி அங்கங்கே உதவி கேட்டு உள்ளெல்லாம் போயிட்டோம். நிறைய பேருக்கு உணவு, தண்ணி, முக்கியமாக மெழுகுபர்த்தி எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால மெழுகுபர்த்தி, பெண்களுக்கு தேவையான நாப்கின், பெரியவங்களுக்கு பிரெட்டு, அதுக்கப்புறம் போர்வை. நிறைய பேர் வீடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போர்வை கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எல்லாமே கொண்டு வந்து எல்லா பகுதிகளுக்கும் உள்ளே போய் தான் நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா ரோடுகள்ல எப்படி கிடச்சிருது முன்னாடி, கொஞ்சம் உள்ளே போகும்போது இன்னும் போகாத இடங்களுக்கு இருக்கு அப்படின்னா அப்போ நிறைய உணவுப் பொட்டலங்கள் கொண்டு வந்தோம்.
எட்டயபுரம் மெயினாக அந்த அப்புறம்
உணவுப் பொட்டலங்கள் எல்லாமே கொடுத்தோம். நிறைய பகுதிகளுக்கு உதவி போகலை அப்படின்னு எங்க கிட்ட கேட்கறாங்க. முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து அதையும் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
மேடம், நீங்கள் வீட்டில இருந்து கிளம்புனீங்க, புறப்பட்டு எத்தனை நாட்கள் ஆகிட்டு எந்தெந்த பகுதியில் எந்த எந்த மாவட்டம்லாம் இதுவரை போயிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, இப்ப தூத்துக்குடி முழுக்க தான் போயிருக்கோம். இப்ப எங்களுக்கு திருநெல்வேலில இருந்து உதவி கேட்டிருக்காங்க. இப்ப எங்களால திருச்செந்தூர் போக முடியுமாங்கிறது சந்தேகம். ஏன்னா ரோடு சரி, எங்களுக்கு பகுதி கொஞ்சம் போறதுக்கு சந்தேகமா இருக்கு. அதனால இப்ப அடுத்து திருநெல்வேலி தான் போறான்னு இருக்கோம். இப்ப தூத்துக்குடி முழுக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பகுதி கவர் பண்ணிட்டோங்க.
நீங்க பொதுமக்களோட கோரிக்கை என்னதான் இருக்கு?
காலையில இருந்து கவர் பண்ணிட்டோம்.
அவங்க என்ன சொல்றாங்க உங்களோட சந்திக்கும்
உங்கள்கிட்ட
கேட்கறது சில இடங்கள்ல கரண்ட் இல்லைங்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல கரண்ட் இல்லாம இருக்கிறது நல்லதுன்னு தான் தோணுது. அவங்க நிறைய பேர் உணவு கேட்கறாங்க, தண்ணி கேட்கறாங்க. ஒரு இடத்துல முகாம்ல இருக்கிறதுனால குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறதுனால கொசு கடிக்குது, எங்களுக்கு மெழுகுபர்த்தி கொடுங்க, கரண்ட் இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்.
மெயினாக கரண்ட் இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு, கஷ்டப்படுறோம்.
சாப்பாடு கேட்கறாங்க. பெண்கள் வந்து எங்கள்கிட்ட இன்னைக்கு அது என்ன பார்த்து நாப்கின் கேட்டது. ஏன்னா நான் சென்னை முழுக்க நான் நாப்கின் நிறைய இது பண்ணா இன்னைக்குமே கிட்டத்தட்ட 2000 நாப்கின் கிட்ட கொண்டு வந்தோம்.
அதனாலே நிறைய பேர் கேட்டாங்க,
பெண்கள் வந்து என்னை தனியா கூப்பிட்டு இந்த நாப்கின் கேட்டது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுகையா வந்துருச்சு எனக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரங்கள்ல சரி ஆகும்னு நம்பிக்கையோட ஓடிக்கிட்டு இருக்கோம் எல்லா இடத்துக்கும்.
இந்த உதவி பண்றது எப்படி உங்களுக்கு என்ன மனநிலை கொடுக்குது?
உங்களுக்கு எப்படி இருக்கு? கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த உதவி பண்ணுறீங்க.
ஆமா, ஃபேமிலியா பண்றோம். எங்களுக்கு நிகழ்ச்சி வருது, நான் எனக்கு ஈவெண்ட் வருது, நான் நிகழ்ச்சி பண்றேன். அது மூலமா வர்ற பணத்துலதான் நான் உதவி பண்ணேன். எங்களால முடிஞ்சது அவ்வளவுதான் பண்ண முடியும்.
தற்போது வரை எவ்வளோ ஒரு தொகை பதிவு இதில் பண்ணிருக்கீங்க? அது இன்னும் கனெக்ட் பண்ணலை, அது மட்டும் தான்
அது இன்னும் கணக்கு நாங்க இன்னும் நாங்க இது யோசிக்கவே இல்லை. வாங்க வாங்க அந்த மாதிரி அக்கௌண்ட்ல இருந்து அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். பெரிய அளவுக்கு பண்ற அளவுக்கு எங்கள்ட்ட வசதியும் இல்லை. இருக்கிறத வச்சு பண்ணிட்டு இருக்கோம். எங்க நண்பர்கள் கொஞ்சம் கொடுத்தாங்க, அதை வச்சு கூடுதலா உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்ப அடுத்து திருநெல்வேலி போறோம்.
நீங்க அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்?
அரசுக்கு வைக்கிற இல்ல, அரசு நான் பார்த்த வரைக்குமே நிறைய இடங்கள்ல அவங்க போயிருக்காங்க, நிறைய இடங்கள்ல உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் இன்னும் நிறைய இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு.
கிராமங்கள்ல கிடைக்காது.
உள் கிராமங்கள் உள்ள இப்ப நாங்க போகும்போது நான் உள்ள போறதுக்கான ரீசனே அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறது தான் போனேன். உள்ள நிறைய இடங்களுக்கு போக முடியல. இப்ப உள்ள இருக்க மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வரலன்னு சொல்லி அவங்க வெளியில வந்து உட்காந்துடுறாங்க. வெளியில ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறது. அதனால இன்னும் போகக்கூடிய வாலண்டியர்ஸ், இந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய மக்கள் வந்து கிராமங்களுக்கு உள்ள போய் உதவி பண்ணுங்கன்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல. ரொம்ப முக்கியமா பத்திரிகை நண்பர்களுக்கு கூடுதல். ஏன்னா இன்னைக்கு காலையில எங்களுக்கு ஒரு பத்திரிகை நண்பர் தான் இந்த அடையாளமே சொன்னாங்க. அவங்க நிறைய இடங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சொல்றதுல கூடுதல் அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேங்க. ரொம்ப நன்றி, thank you.
இப்ப நிறைய பேர் வந்து சென்னையில பண்ணோம், தென் மாவட்டங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு என்ன தனிப்பட்டதுன்னா, இப்ப நான் பண்றதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒண்ணு, இந்த பக்கம் நிறைய பட்டிமன்றங்கள் பேசியிருக்கேன். கண்டிப்பா எல்லா கிராமங்கள்லையும் நான் பேசியிருப்பேன். அங்க அவங்க கொடுத்த காசுல சாப்பிட்டிருப்பேன். நான் அந்த நன்றியை காட்டணுங்கிறதுக்காக தான் இப்ப இங்க இந்த பகுதி முழுக்க நான் பயணிக்கிறேன். அந்த ஒரே ஒரு காரணம் தான். கண்டிப்பா நான் ஆரம்பத்துல இருந்து பட்டிமன்ற பேச்சாளர் தான். அதனால இது முழுக்க நான் வந்திருக்கேன். திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த பகுதி முழுக்க நான் வந்திருக்கேன். அவங்க கண்டிப்பா எனக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. அந்த நன்றியை நான் திரும்பி செய்யணுங்கிறதுக்காக தான் கண்டிப்பா இந்த ஒரு வாரம் முழுக்க நாங்க இங்கே தான் இருப்போம். ஊருக்கு போயிட்டு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வருவோம். ஏன்னா இங்கே தங்குறதுக்கு எங்களுக்கு எந்த இதுவும் இல்லைனாலும் ஊருக்கு போய் தான் நாங்கள் வரணும். அதனால எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாங்க செய்வோம் கண்டிப்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.